ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தம்பி கலையரசன், agori kalaiyarasan சொன்னால் தான் அவளை எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி எனக்கு வீடியோ ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, agori kalaiyarasan தம்பி வந்து பார்த்தீங்கன்னா மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஒழுங்காக கலைத்துறையில் சாதித்து வீடியோ வாங்கி போட்டு அவார்டு வாங்கி நிறைய மெடல் வாங்கி சம்பாத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணார். கடைசியில் அவர் என்ன யார் என்ன சொன்னாலும் தெரியல, திடீர்னு அகோரி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு அகோரியா மாதிரி கடைசியில் இப்போ மனைவி போயாச்சு, வீடு போயாச்சு, அப்பா போயாச்சு, பணம் காசு எல்லாமே போய் இன்றைக்கி நிற்கதியாக இன்றைக்கி ரோட்டில் நின்ன மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம மனுஷன் நிற்காரு. இவர் முதல்ல அந்த கலைத்துறையிலே இருந்தால் இன்றைக்கி சாதிச்சு இன்றைக்கி எங்கேயோ போயிருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இப்போ agori kalaiyarasan மனைவி பிரிஞ்சுட்டாங்க. இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்க விதத்தில் இப்போ அவங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா இப்போ இது வரைக்கும் அவங்க 4 வீடு மாட்டாங்க நண்பர்களே, அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம். இது இவங்க மனைவிக்கும் கலையரசனுக்கும் நடக்கிற பிரச்சனை எல்லாரும் தெரிஞ்சனால இவருக்கு வீடு கொடுக்க மாட்டேங்காங்களாம். இவரால் இப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் அம்மாவும் தங்கச்சியும் இப்போ 3 பேருமே தான் பாதிக்கிறாங்க. கலையரசன் உட்பட 3 பேரும் தான் பாதிக்கிறாங்க, சிஸ்டரும். சரியா? இப்போ அதான் கலையரசன் சொல்லியிருக்காரு, அம்மா நான் வந்து உங்கள் யாருக்கும் தொந்தரவாக இருக்க விரும்பல, நான் வேற எங்கேயா நான் இருந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு ஒரு விதத்தில். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ பழைய மாதிரி நான் அகோரியா இல்லை, நான் திருந்திட்டேன்னு சொல்லிட்டு இப்போ டீசெண்டாக ஃபேன் செட்லாம் போட்டு இப்போ நான் ஐஏஎஸ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் வேறு போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம agori kalaiyarasan. akori சொல்லியிருக்காரு, நான் வந்து கலெக்டர் ஆவேன், சாதிச்சு காட்டுவேன், 4 பேர் முன்னாடி என்னை வெறுத்தவங்க முன்னாடி நான் வந்து ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக படித்து நான் யார் யார் முன்னாடி எப்படி கெத்தாக வாழணுமோ நான் அப்படி கெத்தாக இருக்க போகிறேன்னு வேறு சொல்லியிருக்காராங்க. ஒரு விதத்தில் பார்த்தா சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு விதத்தில் பார்த்தா மனைவி பிள்ளைகளோட ஒரு கலைத்துறையில் இருந்துட்டு வந்து விட்டுட்டு எல்லாம் விட்டுட்டு நிற்கதியாக நிற்கும் போது வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது நண்பர்களே. சரி, எழுத்து எழுதுனது யாரால் மாற்ற முடியும்? ஒருத்தராலையும் மாற்ற முடியாது. அவங்கவுங்க விதைச்சதை அவங்கவுங்க தான் அறுக்கணும், அவங்கவுங்க பாவ புண்ணியத்தை அவங்கவுங்க தான் எல்லாமே அடையணும். சரியா? அதனால் யார் வாழ்க்கையும் யார் கையிலையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையே ரொம்ப மோசமாக போகுது, அப்புறம் அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரியா? எல்லாம் இறைவன் இருக்கார், கடவுள் இருக்கார், பார்த்துக்கிடுவாங்க. சரி, ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.